Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் நாம் பார்க்க இருக்க போகிறது ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, கிருஷ்ணாஷ்டமி என்று பல பல பெயர் உண்டு. கண்ணன் பிறந்த நன்னாளை தான் நாம் இப்படியெல்லாம் கொண்டாடுகிறோம். நம்முடைய புண்ணிய பாரத தேசத்திலே நாடு முழுவதும் ஒரு 10 நாளாக ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படுகிற ஒரு அற்புதமான பண்டிகை இந்த கோகுலாஷ்டமி. இந்த வருடம் 2022 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு உங்களுக்கு ஜென்மாஷ்டமி வந்துடுது. உங்களுக்கு நட்சத்திரம் ரோஹிணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் நிறைந்து வருகிறது. ஜெயந்தி என்கின்றது நட்சத்திரப்படி கொண்டாடுறவங்க அன்னைக்கு கொண்டாடுவாங்க. ஆனால் பொதுவாக அஷ்டமியில் கண்ணன் அவதரித்ததுனால அஷ்டமியை சிறப்பித்தும் அன்னைக்கு செய்வாங்க. இந்த ராமநவமி எப்படி நவமியே மையமாக இருக்கோ அது மாதிரி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஷ்டமி சிறப்பித்து சொல்லப்படுகிறது. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமான ஒரு 3 விஷயங்கள் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். மற்ற எந்த பக்ஷணம் நாம் செஞ்சு சுவாமியை வழிபாடு செய்யலைன்னாலும் துளசி தீர்த்தம், வெண்ணெய், அவல். அவள் தான் குசேலர் கொடுத்து அவ்வளோ ஒரு குபேர சம்பத்துகளை பெற்றமையால் நாம் நிறைய பக்ஷணங்கள்லாம் செய்வோம். ஆனால் இது ரொம்ப முக்கியம். கட்டாயம் இந்த 3 விஷயங்களை நாம் அன்னைக்கு சுவாமிக்கு அர்ப்பணிக்க வேண்டும். சரி, நாம் இந்த கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாடலாம், என்னவெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கலாம். நம்ம அதிகாலையில் நீராடி நம்ம குல வழக்கப்படி ஆடை உடுத்தி நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் அவரவர்கள் உடல் வயது வசதிக்கேற்ப இருந்துக்கோங்க. பொதுவாக கிருஷ்ணர் வந்து இரவில் அவதாரம் பண்ணதுனால நாம் மாலையில் ஒரு 7 மணிக்கு மேலே, ஒரு 6:30 7 மணிக்கு மேலே சந்திரோதயமெல்லாம் முடிந்த பிறகு தான் இந்த பூஜைகள் இரவு நேர பண்டிகை. அதனால தான் நாம் வெள்ளிக்கிழமை கொண்டாடுறோம் இதை. சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது 16ஆம் தேதி ஆகஸ்ட்டு மாலை 7:30 மணிக்குள்ளேயே இது முடிஞ்சு போயிடுது. அதனால் நாம் வெள்ளிக்கிழமை கொண்டாடுவது சிறப்பு. சனிக்கிழமையும் செய்யலாம், தவறில்லை. அது பகலில் நிறைஞ்சிருக்கு உங்களுக்கு. இது மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்ற ஒரு அற்புதமான 3 மாதங்களுக்கு ஒரு முறை, அது மாதிரி வருடத்துக்கு 4 முறை மட்டும் வருகிற அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடே இணைந்து வருகிற ரோஹிணி திருநாள் அன்னைக்கு ஜெயந்தி ஸ்ரீ ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. நாம் பெற்ற பெரும் பாக்கியம்.
இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சுருக்கமான புராண நிகழ்வு. கம்சனுக்கு தேவகி அப்படின்னு ஒரு தங்கை இருக்கிறார். அந்த தங்கைக்கு வசுதேவர் அப்படின்ற ஒரு வரனை அவர் மணமுடித்து வைக்கிறார். மணமுடித்து தேரில் பவனி வர சமயத்தில் ஒரு அசரீர் வருகிறது. அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன் தங்கையுடைய 8வது குழந்தையால் உனக்கு அழிவு ஏற்படும் அப்படின்னு சொன்ன உடனே கம்சன் ரொம்ப சினம் கொண்டு தேவகியும் வசுதேவரையும் துன்பப்படுத்துகிறான். புதிதான தம்பதிகளை அப்படி வதைக்கக்கூடாது அப்படின்னு எல்லாருடைய அறிவுறுத்தின் பேரில் அவர்களை சிறையில் வைக்கிறான். ஏன்னா 8வது குழந்தை தான் அப்படி ஆகும், அந்த எல்லா குழந்தையும் உன்கிட்டயே கொடுத்துடுறேன்னு வசுதேவர் சொல்கிறாரு. அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 7 குழந்தைகளை கம்சன் கொன்று குவிக்கிறான். 8வதாக ஒரு குழந்தை பிறக்க நேர்கிறது. தேவகி கர்ப்பமுற்ற சமயத்தில் ஒரு அசரீரி வந்து இந்த குழந்தையை வேறு இடத்தில் கொண்டு போய் நீ விட்டு விடு, ஆயர்பாடியில் அது வளரட்டும், அங்கே இருக்கிற குழந்தையை கொண்டு வந்து இங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி சொல்ல வசுதேவரும் அதே போலவே வேறு இடத்துல கிருஷ்ணரை கொண்டு போய் வைத்துடுறாங்க. எப்போதும் போல் கம்சன் வந்து அந்த 8வது குழந்தையை கொல்ல முற்படுகிறான். அது ஒரு மாயா தேவியாக வானில் தோன்றி உன்னை கொல்ல வந்த கண்ணன் வேறொரு இடத்தில் வளர்ந்து கொண்டு வருகிறான், அவன் கையால் தான் உனக்கு அழிவு, என்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அது அப்படியே மறைந்து போயிடுது. கம்சனுக்கு ரொம்ப கோபம். அதனால் எல்லா பூதத்தை எல்லாம் அனுப்பி கிருஷ்ணரை கொல்வதற்காக பல உத்திகளை கையாள்கிறார். ஆனால் எதுவுமே கிருஷ்ணரிடம் பலிக்கவில்லை. கடைசியாக கிருஷ்ணர் வந்து கம்சவதம் முடித்து விடுகிறார். இந்த மாதிரி கிருஷ்ணருடைய லீலைகளையும் அவருடைய அவதார பெருமைகளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவருடைய மயிர்பீலியிலிருந்து கால் நுனி நகக்கண் வரைக்கும் கோடான கோடி ரகசியங்கள் சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. என் குருநாதர் சொன்ன ஒரு வாக்கு என்னென்னா, 1000 தலை கொண்ட ஆதிசேஷனால் கூட இந்த மகிமைகளை பற்றி சொல்ல எடுத்துரைக்க முடியாது, யுகங்கள் ஆகும், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது கிருஷ்ணாவதாரத்தில். அதனால் இதுதான் ரொம்ப சுருக்கமான விஷயம். அன்னைக்கு கிருஷ்ணருடைய கதைகளையும் கிருஷ்ணாஷ்டகம் மற்றும் பெருமாள் ஸ்லோகங்கள், நீங்கள் விஷ்ணு புராணம் இல்லை சஹஸ்ரநாமம் எது வேணுமானும் நீங்கள் படிக்கலாம், அதை கேட்கலாம், மற்றவர்களுக்கும் சொல்லலாம். சரி, நம்ம பூஜை எப்படி செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையிலேருந்தே நம்ம பூஜைக்கு உண்டான இடத்தை நிர்ணயம் பண்ணி அன்றைக்கி ரொம்ப முக்கியம். எப்படி 3 நெய்வேத்தியங்கள் முக்கியமோ அதே போல் கிருஷ்ணன் கால் தடம் பதிப்பது, மாக்கோலம் போடுவது ரொம்ப சிறப்பு. இதற்கெல்லாம் நிறைய பலன்கள் உண்டு உங்களுக்கு. அந்த வருடம் நாம் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடி ஒரு கோரிக்கையை வைத்து முக்காவாசி குழந்தை வேணுங்கிறவங்க கிருஷ்ண ஜெயந்தியை கட்டாயம் கொண்டாடுவாங்க. அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே அவங்க வீட்டில் ஒரு குழந்தை தொட்டிலில் ஆடும். இது கண்டிப்பாக நிதர்சனமான ஒரு விஷயம். அதனால் அந்த கிருஷ்ண ஜெயந்தியை நிறைய பேர் அந்த குழந்தைய வச்சு அந்த கால் தடமும் பதிப்பாங்க. அது வந்த பிறகு அப்படியும் ஒன்று செய்வாங்க.
இந்த வகையில் நாம் கிருஷ்ண ஜெயந்தி நிறைய இடங்களில் மாறுபட்டு இருக்கும். நமக்கு வந்து பெருமாள் விக்கிரகமானாலும் சரி, இல்லையா நமக்கு ஒரு படமானாலும் சரி, எதுவோ நம்மால் முடிஞ்சது யதாசக்தின்னு பெருமாளுக்கு அன்னைக்கு நாம் நைவேத்தியமெல்லாம் செய்து பக்கத்து அக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான தர்மங்களும் செய்யலாம். இல்லை எல்லோரும் ஒன்று கூடி ஒரு கோயிலில் போய் இந்த நேரத்தை அறிந்து கொண்டு அங்கேயும் போய் பூஜை செய்யலாம். எங்ககிட்ட கிருஷ்ணர் விக்கிரகம்லாம் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் பெருமாள் படம் எதுவாக இருந்தாலும், அது வெங்கடாச்சலபதியாக இருக்கட்டும், நரசிம்மராக இருக்கட்டும், ராமராக இருக்கட்டும், எந்த படமாக இருந்தாலும் நீங்கள் வச்சு துளசி தீர்த்தம், ஒரு சின்ன வெண்ணெய் மற்றும் அவல், இது மூணு கட்டாயம். அதை தாண்டி நீங்கள் முறுக்கு, சீடை, தட்டை, அப்பம், சுயம், அதிரசம் இதெல்லாம் நீங்கள் வந்து நிறைய எவ்வளவு வேணாலும் நாம் அதையெல்லாம் செஞ்சு மற்றவர்களுக்கும் கொடுத்து நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த அளவில் இந்த கிருஷ்ண ஜெயந்தி விஷயங்களை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், அடியேனுக்கு சப்போர்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.